வணக்கம். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 18 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அதாவது திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தற்பொழுது மழை. அதாவது வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே தொடங்கி இருக்கு. குடியாத்தம் கனமழை பொழிவு தொடங்கி இருக்கு குடியாத்தம். மேலும் ஆம்பூர், வாணியம்பாடி, அப்படியே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்திலையும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. இது ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் தொடங்க போகுது. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் தொடங்கி இருக்கு. ஆக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு மதியம் தொடங்கி இருக்கக்கூடிய மழை இன்றைக்கு மாலை நன்றாக தீவிரமடையும். கண்டிப்பாக இன்றைக்கு மாலை இந்த 4 மாவட்டங்களுக்குமே கனமழை காத்திருக்கு. 5-6 மணிக்கு மேலே இந்த மாவட்டங்களை விட்டு சற்று விலகினாலும் மீண்டும் நள்ளிரவு அதிகாலையில் ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவு அதிகாலையில் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு விரைவாக பெய்து விரைவாக விலகினாலும் ஒதுக்கினாலும் கனமழை பொழிவாக பல இடங்களில் கொடுத்தாலும் பெய்த இடங்களுக்கும் பெய்யாத இடங்களுக்கும் நாளை திங்கட்கிழமை மாலையில் கனமழை பொழிவு காத்திருக்கு. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு திங்கட்கிழமை மே 19ஆம் தேதி கனமழை காத்திருக்கு. பெரும்பாலும் நாளை மழை தாமதமாக தொடங்கும், மேற்கிலிருந்து வரும். இன்றைக்கு தொடங்கும் இடம் ஆந்திர எல்லையோரமாக இருக்கலாம், கர்நாடக எல்லையோரமாக இருக்கலாம். நாளை கேரள கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கி மேற்கிலிருந்து மழைப்பொழிவு வங்க கடலோரம் வரும் என்பதனால நாளைய மழை கொஞ்சம் தாமதமாக மாலை இரவிலே வந்தடையும். தாமதமாக வந்தாலும் கனமழை காத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது 19ஆம் தேதி மாலையிலையும் இரவுலையும். அதே போல்தான் 20ஆம் தேதி. 20ஆம் தேதி அதை விட கூடுதல். கண்டிப்பாக 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. பரவலான மழைப்பொழிவுங்க திங்கையும் செவ்வாயும். இன்றைக்கே பரவலாக தான் பெய்யுது, நேற்றைக்கும் பரவலாக தான் பெய்தது. ஆனால் நேற்றைக்கை விட இன்றைக்கும் கொஞ்சம் குறைவாகவோ அல்லது சமமாக இருந்தாலும் நாளை இன்னும் பரப்பில் கூடிய கனமழை பொழிவு தாமதமாக வந்தாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தாமதம்னா மதியம் தொடங்க வேண்டிய மழை மாலை இரவுல தொடங்கும். நாளைய மறுநாள் அதாவது செவ்வாய்க்கிழமை 20ஆம் தேதி மதியமே தொடங்கினாலும் மாலை தீவிரமடையும், இரவு நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக திங்களும் செவ்வாயும் மிக கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு எல்லா இடங்களுக்குமே.
அதே போல 21ஆம் தேதியும், அதாவது புதன்கிழமையும் இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது 21ஆம் தேதி. ஆக 21ஆம் தேதி புதன்கிழமை வரை இந்த மாவட்டங்கள் 4 மாவட்டங்களுக்குமே கனமழை இருக்கு. 22ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் சும்மா சாரல் தூறல் தான். 23 சாரல் தூறல் தான். ஆனால் 23ஆம் தேதி மீண்டும் இந்த நிகழ்வு செயலிழந்து அரபிக்கடலுக்கு போய் தீவிரமடையும் பொழுது தெற்கு காற்று, அதாவது வங்கக்கடல் காற்று அரபிக்கடல் நோக்கி டெல்டா மாவட்டங்களிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டெல்டாவிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று வெப்பமடைந்து வடக்கே போய் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை சந்தித்து வட உள் மாவட்டங்களில் இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலையில் 23ஆம் தேதி மழைப்பொழிவு தெரிகிறது. இடிமழை பொழிவு தெரிகிறது. இதேபோல் 24ஆம் தேதியும் தெரிகிறது. ஆக மழைப்பொழிவிற்கு பஞ்சம் இருக்காது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் அடுத்தடுத்த நாள் கொடுக்கக்கூடிய வகையில் 21ஆம் தேதிக்கு பிறகும் மழை இருக்கு. 21ஆம் தேதி வரை உறுதியாக பரவலான மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.